ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவ அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் டிவில ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே குரு வாரிசு நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சே எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்ரன் டிவில இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பங்குனி உத்திரம். இந்த மாசத்துலங்கிறது பங்குனி உத்திரம். எல்லா கோயில்லையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த பங்குனி உத்திரம் நடக்கும். முருகன் கோயில்ல எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த கோயில்கள் சிறப்பாக நடக்கும். இந்த மாசத்துல ஒரு நான்கு மூர்த்தங்கள், சுப மூர்த்தங்கள் இருக்கு. அதாவது பங்குனி மாசம் ஏழாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை மூர்த்தம். எல்லாரும் இந்த வளர்பிறை மூர்த்தம் பார்ப்பாங்க. இந்த மூர்த்தத்துல சுபகாரியம் பண்றது சிறப்பாக இருக்கும். பதினோராம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது, சுபகாரியத்துக்கு வந்த முகூர்த்தம். அடுத்து பதினாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தமாக இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, இருபத்தி மூணாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டு நாலு ஐந்து முகூர்த்தங்கள் சுப முகூர்த்தங்கள் இந்த மாதத்துல உண்டு. இது சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப இந்த பங்குனி மாசத்துல இந்த பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. பொதுவாக விருச்சகத்துடைய குணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எதுலையுமே திடீர் முதி முடிவு, திடீர் சிந்தனை விருச்சக ராசி என்பது நிறைவேற்ற இருக்கும். திடீர் திடீர் முடிவு பண்ணி அந்த காரியத்தை சாதிக்கணும் எண்ணங்கள் யார்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசி என்பது நிறைவேற்ற உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த ராசி பாருங்க, காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா இதுலயாச்சும் திடீர் பயணங்கள், நிறைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ராசியுமே இந்த விருச்சக ராசி தான். சில பேர் பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் போறது எல்லாமே பாருங்க இந்த ராசியில இருப்பாங்க. பயங்கரமா சிந்திப்பாங்க. இந்த ரகசியத்தை ஒரு விஷயத்த சொல்லாதன்னா மத்த கூட சொல்ல மாட்டாங்க. ரகசியத்தை மனசுக்குள்ள வச்சுக்கூடிய நபர்கள் விருச்ச லக்னம் விருச்சக ராசி தான். அது மட்டும் இல்லாம இவங்க பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல உடைய குணாதிசயம் இருக்கும். ஆனா பழகிட்டா தன்மையான குணம் இருக்கும். யார்கிட்ட? விருச்சகத்துக்கு மட்டும் பழகிட்டா நல்லா இவங்களை மாதிரி யாரும் அன்பா பழக முடியாது. மக்களுடைய தொடர்புல நிறைய பேர் இருக்கக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி என்பவர்கள். பொதுமக்கள் சேவையில வெளிநாடு வெளியூர்ல பயணிக்கக்கூடிய நபர்களும் விருச்சக ராசி என்பவர்கள் தான். மருத்துவர்கள் நிறைய பேர் விருச்ச லக்கணம் விருச்சக ராசியா இருப்பாங்க. மருத்துவ ஃபீல்டு எல்லாமே பாருங்க, எடுத்து பாருங்க. லக்னம் வந்து விருச்ச லக்கணமா வரும். ராசி எந்த ராசியா இருந்தாலும் சரி, இதுல வந்துட்டாவே பாருங்க எதுவுமே பாருங்க, வண்டி வாகனம், real estate business, chemical business எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியோட தொடர்பு. எலக்ட்ரிக்கல் பிசினஸ், எலக்ட்ரானிக் பிசினஸ் இதெல்லாமே வரும். இரும்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசி விருச்ச லக்னத்துக்குள்ள வந்துருவாங்க. அப்படியோட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல பாருங்க. எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுக்குறாங்க, நிறைய பேர் நிறைய ஜாதகமும் எனக்கு கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுக்குறாங்க. ஏன்னா விருச்சக ராசி என்பவர்கள் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த விருச்சகத்துக்கு எது மாதிரி இருக்கணும் எல்லாமே பொது பலனா பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஏன் பொது பலன் சொல்றோம்? ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமா வரும். சரிங்களா? ஒரு சில பேர் இதை வாழ்நாள் பலனா ஃபுல்லா எடுத்துக்கிறாங்க. அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதை நம்முடைய கர்ம வினைங்கிறாங்க. அது எப்ப வேலை செய்யும்? அந்த நேரம் தசாபுத்தி வரும்போது அது வேலை செய்யும். அதான் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமா வரும். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்வோம்? உங்க ராசியில இருந்து பாருங்க, நாலாம் இடத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. அடுத்து பார்த்தோம்னா ஐந்தாம் பாவத்துல அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஆறாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகிறார். எங்கே ஆகிறார்? கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்கள்லாம் அதே அங்கேதான் இருக்கும். பங்குனி மாசம் பதினேழுக்கு அப்புறம் பொதுவாக பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் நாலாம் பாவத்துல போய் நிக்கிறார் பாருங்க. அதாவது நாலாம் பாவத்துல போயிட்டு ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. நாலுனா என்ன? சுகஸ்தானத்துல போய் பலமா ஏறிட்டாருங்க. உங்க ஆசை சிந்தனை எல்லாம் என்ன இப்ப என்ன ஓடுன்றீங்களா? நல்ல ஒரு குடும்பத்தை பத்தி நம்ம சிந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய வரும்.
குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க, வருமானத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட சிந்தனை மனசுக்குள்ள நிறைய ஓடும். ஒரு இடம் மாற்றத்தை மாத்திர எண்ணங்கள் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நல்லா பார்த்துக்கணும் விருச்சக ராசி என்பவர்கள். ஏன்னா இவங்களுக்கு வருமானத்துல பிரச்சனை, குடும்பத்துல பொருளாதாரத்துல கொஞ்சம் ஒரு சில தடைகள். எப் எப் யாருக்காச்சும் தசாபுத்தி சரியா இல்லைன்னா, ஜாதகத்துல குரு பகவான் பலவீனமா இருந்தால் கடன்ல போய் நிற்கிறார். அப்ப கடன், பகை, நோய், எதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க விருச்சக ராசி என்பவர்கள். நல்லா பாத்துங்க. ரெண்டாம் வீட்டதி ஆறுல இருந்தா நான் கடன் அதிகரிச்சுன்னு அர்த்தம். கடனோ நோயோ பகையோ எதிரியோ வேலையோ உத்தியோகமோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துருப்பாங்கன்னு அர்த்தம். அடுத்த இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல ஏதாச்சும் ஒரு விரைய செலவை பார்த்துருப்பாங்கன்னு அர்த்தம். இல்லை டாக்குமெண்ட்ல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்னா படிப்பு கல்வியில ஒரு மந்தம் சோம்பேறியை கொடுக்குறது. ஏன்னா இவங்க அர்த்தாஷ்டம சனி இருக்குதுல்ல, ஒரு மந்தத்தன்மை இருக்கும், ஒரு சுகத்தன்மை உடம்புல இருக்காது, ஒரு நிம்மதியான ஒரு சுகம் இருக்காது. யாருக்கெல்லாம் சனி பகவான் குரு பகவான் சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயத்தை பாருங்க, ஒரு நிம்மதியான ஒரு சுகத்தை கொடுக்காது. குடும்பத்துல ஒரு மந்தமான தன்மையை ஒரு சில பேர் கொடுத்துருவாரு. அது பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான், சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பலன் இருக்காது. ஜாதக தசாபதியை பார்த்து அங்க பலன் மாறுபடும். இனிமே பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதியா உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பாருங்க, நாலாம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு, சனி பகவானோட சேர்ந்துட்டார். அப்ப இனிமே ஒரு சுகம், நிம்மதியான ஒரு சுகம் அங்க இருக்க போது உங்களுக்கு அர்த்தத்தை காட்டுறாரு. நிம்மதியான ஒரு சுகத்தை பார்க்க போறான்னு காட்டுறாரு. என்னை பொறுத்தவரை இனிமே நான் கெட்ட பலன் சொல்றாப்புல உங்களுக்கு அமைப்பு இனிமே வராது. இனிமே நல்ல பலனை மட்டும் தான் நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. விருச்சகத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஜனவரிக்கு அப்புறமே கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பலனா வருது. இனிமே வந்துரும், கவலைப்படாதீங்க. இன்னும் அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கிடைச்சிடும் நிறைய பேருக்கு. என்னை பொறுத்தவரை முதல் பலன் என்ன சொல்லுவோம்னா, வீட்டுல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதாச்சும் கலகம் இருக்கு, தடை இருக்குன்னா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். இடத்துல பூமியில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா சொல்றதுன்னா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வந்துடும். இது கன்ஃபார்மா வந்துடும். பாத்துக்கோங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும். வீட்டையோ வண்டியிலையோ வாகனமோ இடமோ பூமி ஏதாச்சும் வாங்குற யோகம் உங்களுக்கு ஒரு இருக்குது. இதை பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லது. இனி வரக்கூடிய எதிர்காலத்தை நான் சொல்றேன். இல்லை வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போகணும், அங்கே போய் படிக்கிறேன் அப்படின்னு கண்டிப்பா பண்ணலாம். என்னை பொறுத்தவரை படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் பாவத்துல சூரியன் சுக்கிரன் உச்சமாக இருப்பாருங்க. படிப்பு கல்வி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். விருச்சக ராசி என்பவர்களுக்கு படிப்பு கல்வியில உங்க பெற்றோர்கிட்ட நல்ல பேர் இருக்கும், உங்க நண்பர்கள்ட்ட நல்ல ஒரு பழக்க வழக்கம் நல்லா அதிகரிக்கும், நல்ல ஒரு கல்வியில ஞான அறிவு அதிகமாக கொடுத்துருவார் பார்த்துக்கோங்க. ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து போய் இருக்கிறாங்க அஞ்சாம் பாவத்துல உச்சமான சுக்கிர பகவானோட சேர்ந்து. பதினேழுக்கு அப்புறம் நான் சொல்றது நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். வேலை உத்தியோகம் சம்பந்தமாக, படிப்பு கல்வி சம்பந்தமாக, அரசாங்க எக்ஸாம் எல்லாம் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்கம் எல்லாம் கிடைச்சிரும். மருத்துவ மருத்துவக்கு எழுதுறீங்களா, இல்ல எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்பந்தமா எழுதுறீங்களா? கண்டிப்பா நிறைய பேருக்கு மாற்றம் கிடைச்சிடும். என்னை பொறுத்தவரையும் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், அரசாங்க வேலை வரப்போகுது. சில பேர் வேலை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் வேலையை மாற்றணும், ஒரே கம்பெனில நான் வேலை பார்க்குறேன், இன்னும் ஒரு மாற்றமே வரலன்னு சொல்றாங்க பாரு. அவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் இனிமே கிடைச்சிரும். ஏன் கிடைக்கும் உங்களுக்கு பாருங்க, நல்லா ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் நாலாம் பாவத்துல போயிட்டாருன்னா ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண வச்சுக்கூடாது. எப்படியா சேஞ்ச் பண்ண வச்சுருவாரு, சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். நிறைய பேருக்கு இந்த பங்குனி மாசத்துல வேலை உத்தியோகத்துல ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணக்கூடிய யோகம் வருது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறோம் சரி, இங்கே வேலை பார்க்குறோம் சரி, நான் வேற கம்பெனிக்கு ரிசியூம் கொடுத்துட்டேன், எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, சின்ன ஒரு சின்ன ஒரு தடையா இருக்குது, அவங்களுக்குலாம் வேலை உத்தியோகம் மாற்றம் வந்துடும். வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக இருக்கும். வேலையிட மாற்றங்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு சுகம் இருக்கும் பாருங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் யாரெல்லாம் திருமணமே நடக்கல, ஏன்னா ஒரு பேசி கிட்ட போய் எல்லாம் முடிச்சிருப்பாங்க, டக்குன்னு திருமணத்துல தடை வந்துடும். திருமணத்துல ஒரு சில பேருக்கு நிறைய பிரச்சனையே வந்துருக்கும். இந்த பிரச்சனைனா இப்ப முற்றுப்புள்ளி வச்சிருவார். திருமணத்துக்குள்ள கிரகம் உச்சமாக இருப்பாரு. எப்ப பதினேழுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கல எல்லாத்துக்கும் திருமணம் முடிஞ்சிரும் பாத்துக்கோங்க. உச்சமாகறாருங்க. திருமணஸ்தானம் சூப்பரா இருக்கு பாருங்க. பயங்கரமா உச்சமாகி பயங்கரமா பலமாகிறார். அப்ப பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ரெண்டுமே சரி, எதுவாக இருந்தாலும் ஓகே ஆகும் உங்களுக்கு. திருமணத்துல எந்த ஒரு தடைகளுமே கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு வெற்றியை கொண்டு போறார் பாத்துக்கோங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெற்றிகள் உங்களுக்கு வருது. குழந்தை பாக்கியம் கிடைக்குது. குழந்தை யாருக்கெல்லாம் இல்லையோ தடை பார்த்துக்கிட்டே இருங்க, அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை தடையா இருக்கும், அதுவும் சரியாகும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே, வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாரு. நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும் பார்த்துக்கோங்க. இந்த நேரம் என்னை பொறுத்தவரைக்கும் கடன் உதவி கேட்கிற இடம் கேட்கிற இடம் எல்லாமே கிடைச்சிரும் உங்களுக்கு பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வருது. வேலை, உத்தியோகம், கடன் எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. உங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு தடையுமே வராது. இனிமே உடம்பு பிரச்சனை, மருத்துவ சொல்லமே இருக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நம்ம நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் உங்களுக்கு வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்றதுல மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். என்ன பொறுத்த லாட்ரி யோகங்கள் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் பாவத்துல சுக்கிரன் அளவில்லாத பணத்தை கொடுத்துரும், பார்த்துக்கணும். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் பதினேழு பங்குனி பதினேழுக்கு அப்புறம் அளவில்லாத பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் உங்களுக்கு.
அப்ப லாபங்கள் தேடி வரும். வெளிநாட்டுல உள்ளவங்களாம் அந்த யோகத்தை பண்ணீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு யோகத்தை எடுங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த வேலையா இருந்தாலும் சரி சூப்பரா இருக்கும். மருத்துவம், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தம், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இயங்கும். Commission business, share marketing business, வட்டி தொழில் பிசினஸ், நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்களேன் வாழ்க்கை சூப்பரா கொண்டு போவார். அரசியல் வாழ்க்கை பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். எதிர்பார்த்ததோட டாப்பா கொண்டு போவார் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம். அது எல்லாமே பாருங்க, என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையுமே இல்லை. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. என்னை பத்தி விருச்சகத்துக்கு நிறைய நல்ல பலன் தான் சொல்லுவேன், நான் கெட்ட பலன் சொல்ல முடியும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தோம். அவருடைய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க. இதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. பொறுமையான குணம், தன் தங்கமான குணம், தன்மையான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. உங்களுக்கு எல்லாமே பாருங்க, எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே லாபத்தை கொடுத்துருவாரு. மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருவாரு. இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிளிக் ஆகும். இப்ப கடன் வாங்கியாச்சு வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குற யோகம் உங்களுக்கு வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா ஆகும். உத்தியோகத்துல ஒரு இட மாற்றங்கள், தொழில் இட மாற்றங்கள், வேலை மாற்றங்கள் எல்லாத்துக்கும் உண்டு. ஒரு மு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம்லாம் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனைலாம் சரியாயிரும். ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வாழ போறாங்க அந்த பங்குனி மாசம் பதினேழுக்கு அப்புறம் பாருங்க. அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு, அடுத்து அனுசனத்துல பிறந்தவங்களுக்கு எதுலையுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்தனை இருக்கும் உங்கள்கிட்ட. தன்னுடைய அம்மா மேல ஏதாச்சும் முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த அனுசனத்துல பிறந்தவங்க. இவங்க லைஃப் ஸ்டைலே மாறுது பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. எந்த ஒரு தடை இல்லாம கொண்டு போறாரு. உங்களுக்கு பாருங்க, வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ இடமோ நீ வாங்குற யோகம் வரும் உங்களுக்கு. சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. உங்களுக்கு பாருங்க இன்னுமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வீட்டுல சுபகாரியம் நடக்கும்போது ஒரு இடத்த மாத்த போறீங்க. வேலை உத்தியோகத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கண்டிப்பா கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்குறாரு. இனிமே எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலி. இவங்க மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது. பயங்கரமா டேலண்டான குணம் இருக்கும். இதுலையுமே யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகி என்ன காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி நல்லா பயங்கரமா சிந்திக்கக்கூடிய நபர்கள் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்க உடம்புல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். சின்ன சின்ன தொந்தரவு உணர்ந்து காட்டும். உடல் தொந்தரவு, வயிறு சம்பந்த தொந்தரவுகள், சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனைகள், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சளி தொந்தரவு, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு உடல் ரீதியாக கொண்டாந்து காட்டும். ஆனா எதுவும் பெருசா கொடுக்காது, கொஞ்சம் மந்தமா இருப்பீங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. திருமணத்துல எந்த தடை இல்லாம தாமதம்லாம் அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் ஃபீல்டு எல்லாமே பட்டையை கிளப்புவீங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் இனிமே வெற்றிகள், பல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது, பார்த்துக்கோங்க. இனிமே எதிர்பார்த்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். வரக்கூடிய பங்குனி மாத பலன் விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள ஒரு மாதமாக அமைகிறது.